அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன்னைக்கு ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு அமலை பற்றி பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். ரொம்ப ரொம்ப சிறந்த சக்தி வாய்ந்த ஒரு அமல் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த ஒரு அமலை இந்த முறையில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் எண்ணி பார்க்காத உங்களுக்கு அல்லாஹுடைய உதவி உங்களுக்கு கண் முன்னே தெரிகிற வகையில் இருக்கும். நீங்கள் ஒரு பணம் சார்ந்த ஒரு தேவையில் இருக்கீங்க அப்படின்னாலும் சரி, இந்த ஒரு அமல் உங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். இல்லை வேறு ஏதாச்சும் உங்களுக்கு ஒரு தேவையில் இருக்கீங்க, வேறு ஏதாச்சும் உங்களுக்கு ஒரு காரியம் ஆகணும், நடக்க வேண்டியது இருக்குது, அது தடங்கலாயிட்டே இருக்குது, நடக்க மாட்டேங்குது, இந்த மாதிரி எந்த மாதிரியான தேவையாக இருந்தாலும் சரி, அந்த தேவையை அல்லாஹு தாலா உங்களுக்கு நடத்தி கொடுப்பான். அல்லாஹுடைய உதவி உங்களுக்கு நிச்சயம் வந்து சேரும். இரவு தூங்குறதுக்கு முன்னாடி இந்த ஒரு அமலை நீங்கள் செஞ்சுட்டு நீங்கள் தூங்குங்க. விடியும் பொழுது காலையில் உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்குற விஷயம் அல்லாஹுடைய உதவி உங்களுக்கு வந்து சேரும் இன்ஷா அல்லாஹ். இந்த ஒரு அமலை நீங்கள் இரவுல அப்படிங்கும்பொழுது இஷாக்கு பிறகு அப்படின்னு கிடையாது. நீங்கள் இஷா தொழுது முடிச்சுட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த வேலை இருந்தாலும் சரி எல்லா வேலையும் முடிச்சுட்டு லாஸ்ட்டாக நீங்கள் படுக்க போறீங்க இல்லையா, தூங்க போறீங்க இல்லையா, அந்த நேரத்தில் நீங்கள் இந்த அமலை செஞ்சுட்டு யாரிடமும் பேசாமல் அல்லாஹுடைய சிந்தனையோட அப்படியே நீங்கள் படுத்து தூங்கிருங்க. முழு நம்பிக்கையோட முழுசா அல்லாஹை சார்ந்து ரொம்ப நம்பிக்கை வச்சு அல்லாஹ் மேல இந்த நம்பிக்கை, அல்லாஹ் நம்ம நெருங்கிட்டோம், அல்லாஹ் நம்ம அணுகிட்டோம், இனிமே அல்லாஹ் நம்ம பார்த்துப்பான், இந்த விஷயத்துலேருந்து அல்லாஹ் நமக்கு ஒரு தீர்வை கொடுப்பான், இந்த பிரச்சனையிலேருந்து அல்லாஹ் நமக்கு ஒரு விடுதலை கொடுப்பான், இந்த ஒரு தடங்கலாயிட்டு இருக்க இந்த விஷயம் நல்ல விதமா நடக்கும், இந்த பணம் சார்ந்த ஒரு தேவை நமக்கு நல்ல விதமா நடக்கும் அப்படின்னு ஒரு முழு நம்பிக்கையோட இந்த அமலை நீங்க செய்யுங்க. ரொம்ப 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 எளிமையான ஒரு அமல் தான் இது, எல்லோருக்குமே தெரிஞ்ச ஒரு அமல். ஆனா இது வந்து நம்ம அதிகப்படியா வாழ்க்கையில உபயோகிக்கிறது இல்லை, அதுதான் ஒரு உண்மையான ஒரு விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வாழ்க்கையில ஆறுதல் கொடுத்த ஒரு சூறா இது. சொல்ல போனோம்னா அவங்க ரொம்ப மனசு உடைஞ்சு கிடந்த நேரம், அவங்கள எல்லாரும் ஒரு ஏளனமா பேசின ஒரு நேரம், அந்த நேரத்துல இந்த சூறாவை கொண்டு அல்லாஹ் தஆலா ஆறுதல் கொடுத்தான். எப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அல்லாஹ் தஆலா ஆறுதல் கொடுத்தானோ அதே மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனைகளை நீக்கி அல்லாஹ் தஆலா நமக்கும் ஆறுதல் கொடுப்பான். நீங்க பணத்துக்காக நீங்க இதை ஓதுறீங்க அப்படின்னா அந்த நீயத்தை வந்து கரெக்டா வைங்க, உங்களுக்கு கண்டிப்பா உங்களுக்கு நல்ல விஷயம் நடக்கும் இன்ஷா அல்லாஹ். இப்போ அந்த அமல் எப்படி அப்படின்னா, ஃபர்ஸ்ட் நீங்க உங்க வேலைகள்லாம் முடிச்சுட்டு படுக்கிற நேரத்துல வந்து ஒழு செஞ்சுட்டு அமைதியா ஒரு இடத்துல உட்காருங்க. ஒரு டிஸ்டர்ப் இல்லாத ஒரு இடமா, யாருக்கிட்டையும் பேசக்கூடாது, அதுக்கப்புறம் அப்படியே தூங்கிடணும். அதனால அமைதியா உட்காந்து ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன ஒரு நோக்கமோ அந்த நோக்கத்தை வந்து நியத் வைங்க. யா அல்லாஹ், இந்த விஷயத்துக்காக நான் உங்ககிட்ட அணுகியிருக்கேன், எனக்கு இதை நீ செஞ்சு கொடு அப்படின்னு நீங்கள் அந்த நியத்தை வந்து ஃபஸ்ட்டு வைங்க. அதுக்கப்புறம் சலவாத்தை 3 முறை நீங்கள் ஓதுங்க. தரூத் இப்ராஹிம், தரூத் ஷரீஃப் இருக்கு இல்லையா, தொழுகையில் நம்ம ஓதுறோம்ல, அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் அப்படின்னு தொடங்கக்கூடிய அந்த சலவாத்துக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பு இருக்குது. அதனால நீங்கள் அந்த செலவாத்தையே முடிஞ்ச வரைக்கும் ஓதுங்க. ஏன்னா இது அனைவருக்கும் மன்னத்தில் இருக்கும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா நம்ம தொழுகையில் ஓதுறனால, நமக்கு தொழுகையில் இருக்குங்கிறனால நமக்கு அது மன்னனத்தில் இருக்கக்கூடிய ஒரு செலவாத் தான். அந்த செலவாத்தை நீங்கள் 3 முறை நீங்கள் ஓதுங்க. அது ஓதுனதுக்கு அப்புறம் இந்த ஒரு திக்ரு, அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் அப்படிங்கிற இந்த திக்ரை 11 முறை ஓதுங்க. அல்லாஹு அக்பர்னா என்ன அர்த்தம்? அல்லாஹ் தான் மிக பெரியவன். அது உண்மையான ஒரு விஷயம் தானே. அல்லாஹ் நம்ம புகழ்றோம், அல்லாஹ் நீ தான் பெரியவன், உன்னை தாண்டி எதுவுமே கிடையாது, உனக்கு தான் எல்லாமே அப்படிங்கிறத வகையில அல்லாஹு அக்பர், நீ தான் பெரியவன், உன்னால தான் எல்லாம் சாதிக்க முடியும், உன்னால தான் எல்லாத்தையும் நடத்தி கொடுக்க முடியும் அப்படின்னு நீங்க மனசார நீங்க நியத்து வச்சு அல்லாஹு அக்பர் அப்படிங்கிற இந்த ஒரு திக்கரை நீங்க 11 முறை ஓதுங்க. அது ஓதுனதுக்கு அப்புறம் சூரா கௌசர், இன்னா அதைனாக்கல் கௌசர் அப்படின்னு தொடங்கக்கூடிய அந்த சின்ன சூரா, சூரா கௌசரை 11 முறை ஓதுங்க. இது முக்காவாசி பேருக்கு மனநத்துல இருக்கக்கூடிய சூறா தான். ஆனா யாருமே அதை கையெடுத்து ஓதுறதில்லை. இன்ஷா அல்லாஹ் அது உங்களுக்கு செல்வத்துல ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சுறா அப்படின்னு தான் சொல்லணும். அதனால சூரா கௌசரை நீங்க 11 முறை நீங்க ஓதுங்க. அது ஓதுனதுக்கு அப்புறம் ஆயத்துல் குர்சி, குரான்ல ஒரு பெரிய பங்கா இருக்கக்கூடிய ஒன்று அப்படின்னா அது ஆயத்துல் குர்சியே, அதுவும் ஒன்று. அந்த ஆயத்துல் குர்சியை நீங்க ஒரு முறை ஓதுங்க. ஆயத்துல் குர்சி உங்க எல்லா விதமான ஷைத்தானுடைய சூழ்ச்சியிலிருந்தும் ஷைத்தானுடைய தீங்கிலிருந்தும் உங்களுக்கு பாதுகாப்பு தரும். நீங்க எந்த ஒரு சிந்தனையோட நீங்க ஒரு செயலுக்காக நீங்க இருக்கீங்க அப்படின்னா அதுல இருக்கக்கூடிய கஷ்டங்கள், தடைகளை, ஷைத்தானுடைய சூழ்ச்சிகளை அல்லாஹ் தஆலா தகர்த்து அந்த விஷயத்தை உங்களுக்கு லேசாக்கி நல்ல விதமா கொடுத்து உங்க மனசு திருப்தி அடைகிற மாதிரி செஞ்சு கொடுப்பான். நீங்க பணம் சார்ந்து நீங்க இருக்கீங்க அப்படின்னாலும் சரி, நம்ம பணம் இல்லாத நிலையில இருக்கும்பொழுது நமக்கு சில நேரம் ஷைத்தான் வந்து ஹராமான வழிகளை கூட தூண்டுவான். இந்த மாதிரி செய்யணும், பணம் கிடைக்கும், அந்த மாதிரி பண்ணுன்ட்டு. அந்த சூழ்ச்சியிலேருந்து நம்ம மீண்டு வெளியே வரதுக்கு அல்லாஹ்விடத்துல உதவி கேட்குறோம். மேலும் அந்த பணத்தை ஹலாலான முறையில எனக்கு நீ கொடு அப்படின்னு நம்ம அல்லாஹ்விடத்துல கேட்குறோம். அப்போ ஆயத்துல் குர்சியை ஓதிட்டு அதுக்கப்புறம் கடைசியா மறுபடியும் சலவாத் தரூத் ஷரீஃபை, தரூத் இப்ராஹிமை 3 முறை நீங்க ஓதுங்க. ஓதிட்டு இந்த நியத்தோடையே அல்லாஹ் மேல, அல்லாஹ் நம்ம அணுகிட்டோம், இனிமே எந்த பிரச்சனையும் இல்லை, அல்லாஹ் நமக்கு பார்த்துப்பான் அப்படிங்கிற நம்பிக்கையோடு அப்படியே படுத்து தூங்குங்க. இன்ஷா அல்லாஹ் காலையில அல்லாஹ் தஆலா உங்களுக்கு நல்ல செய்தியை நிச்சயமா கொண்டு வந்து உங்க கையில கொண்டு வந்து சேர்ப்பான். நீங்க எதிர்பார்க்குற பணத்தையும் எதிர்பார்க்குற உதவியும் அல்லாஹ் தஆலா உங்களுக்கு பெற்றுக் கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் மேல முழு நம்பிக்கையோட எந்த ஒரு அமல் செஞ்சாலும் சரி, அதற்கான கூலி அல்லாஹ் இடத்துல கண்டிப்பா நமக்கு கிடைக்கும். நம்ம செய்யற விஷயம் எப்படின்னா, ஒரு நம்பிக்கையோட அல்லாஹ் கிட்ட அணுகிட்டோம், அல்லாஹ் பார்த்துப்பான் அப்படிங்கிற முழு நம்பிக்கையோடு நீங்க செய்யுங்க. கண்டிப்பா அல்லாஹ் தஆலா உங்களுக்கு கை கொடுக்காம இருக்கவே மாட்டான் இன்ஷா அல்லாஹ்.
ஊதி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.